ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை பொழுதில் வாழ்த்துக்கள். சங்கீதம் 31:1 இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும். அநேக வேளைகளிலே நான் வாசிக்கிற, பார்க்கிற, கேள்விப்படுகிற ஒரு வேத வசனமாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நாம் கேட்கிற ஒரு விண்ணப்பத்தின் ஜெபமாக இருக்கிறது. தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே நான் உம்மை நம்பியிருக்கிறேன், ஒருபோதும் என்னை வெட்கமடையாதபடி செய்யும். இரண்டு விஷயத்தை குறித்து தேவ சமூகத்தில் சொல்லுகிறார். ஆண்டவரே நான் நம்பியிருக்கிறபடினாலே என்னை ஒருபோதும் வெட்கத்திற்கு உட்படுத்தாதையும் என்கிற ஒரு விண்ணப்பத்தை அங்கே வைக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான காரியங்களை நாம் எதிர்கொள்ளும் பொழுது நம்முடைய இருதயத்திற்குள்ளாக எழுந்து வரக்கூடிய ஒரு விஷயம் என்று சொன்னால், ஒருவேளை நான் வெட்கப்பட்டு விடுவேனோ, வெட்கம் வந்து விடுமோ, குடும்பத்தின் மூலமாய், பொருளாதாரத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில், விசுவாசத்தில், பல விதங்களில் நாம் பயப்படுகிற விஷயம் என்று சொன்னால், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் வெட்கம் வந்து விடுமோ என்று சொல்லுகிற அச்சம், பயம். இங்கே ஒரு ஜெபத்தை அவர் ஏறெடுக்கிறார். தான் அதை குறித்த பயத்தோடு நின்று விடாதபடிக்கு தேவ சமூகத்தில் அவர் ஏறெடுக்கிற ஜெபத்தை கூட நாம் இங்கே வாசிக்க முடியும். அதோடு கூட ஒன்றை சொல்லுகிறார், ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன். அச்சப்படுகிறது சரிதான், ஒருவேளை நான் வெட்கப்பட்டு விடுவேனோ, வெட்கம் வந்து விடுமோ, பல காரணங்களால் வெட்கத்தை சந்தித்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமோ என்கிற ஒன்று இருந்தாலும், நான் உம்மை நம்பியிருக்கிறதன் மூலமாக ஆண்டவரே என்னை அந்த வெட்கத்திற்குட்படுத்தாதையும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஆண்டவரே உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால், நீர் ஒருவரே என்னை வெட்கத்திற்குட்படுத்தாதபடிக்கு என்னை நடத்துகிறவர். ஏனென்று சொன்னால், நான் உம்மை நம்பியிருக்கிற நம்பிக்கை அப்படிப்பட்டது. நான் உம்மை நம்பியிருக்கிறேன், வெட்கமடையாதபடி செய்யும், ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். ஆகவே இந்த காலை பொழுதில் நம்முடைய ஜெபம் ஒவ்வொரு காலை பொழுதும் ஆரம்பிக்கிற பொழுது அப்படிப்பட்ட ஜெபத்தோடு ஆரம்பிக்கட்டும். ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று சொல்லி இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். நம்முடைய நம்பிக்கை அவர் ஒருவர் மேல் மாத்திரம் இருக்கிறதுனால தைரியமாய் நாம் எதிர்கொள்ளுகிற சூழ்நிலைகளிலே வெட்கமடையாதபடி என்னை பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்மால் கேட்க முடியும். Praise the Lord. நம்ம ஒவ்வொருவரையும் இந்த நாளில் எந்த விஷயத்திலும் எந்த விஷயத்தை குறித்தும் வெட்கமடையாதபடிக்கு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை காக்க நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை தேவ சமூகத்தில் உயர்த்தி காண்பிப்போம். அந்த நம்பிக்கை உண்மையாயிருக்கும் பட்சத்தில், அந்த விசுவாசம் உண்மையாயிருக்கும் பட்சத்தில் கர்த்தர் நம்மை ஒருபோதும் வெட்கப்படையாதபடி ஆமேன் பாதுகாப்பார். ஒருபோதும் அவர் வெட்கப்படுத்துவதில்லை. தேவ சமூகத்தில் கர்த்தாவே உம்முடைய கரங்களை எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை பொழுதில் அநேக சூழ்நிலைகள் தினந்தோறும் எங்களை சந்திக்கிற பொழுது எங்களுக்குள்ளாக எழும்புகின்ற பயம், ஆண்டவரே நான் வெட்கப்பட்டு விடுவேனோ என்கிற பயம். ஆனால் எங்களுக்குள்ளாக ஒரு தைரியம் என்ன என்று சொன்னால், இந்த உலகத்தில் எதை நான் நம்பி என்னுடைய நம்பிக்கையை நான் எதிர்பார்க்கிறதை விட இயேசுவை கர்த்தரை நம்பி என்னுடைய சூழ்நிலையில் வெட்கமடையாதபடிக்கு நான் அவரை எதிர்பார்க்க முடியும் என்று சொல்லி இந்த காலை பொழுதில் நம்புகிறேன் என்று தம்முடைய பிள்ளைகள் சொல்லுவார்களாக. அந்த நாளிலும் அந்த நம்பிக்கை மாத்திரம் எங்களை நடத்தும், எங்களை வெட்கப்படுத்தாது என்பதை நாங்கள் விசுவாசித்து உம்முடைய கரங்களை எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.